சமூக விரோத கும்பலும் இதை வைத்து பொழப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு அரசாங்கம் எத்தனையோ சலுகை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் காவல்துறை பார்த்து கேட்கிறேன், இவ்வளவு தூரம் காவல்துறை வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பணி இருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இவ்வளவு தூரம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமையா? அவன் வர்றானா, டே உங்களுக்கு சார் கோயில் இருக்குது, அங்கங்க போய் பொல பார்த்துட்டு நாலு பேர்த்துக்கு பட்டா கேளு, நாலு பேர்த்துக்கு ஆஸ்பத்திரியில பார்க்க முடியல கேளு, படிக்கிறதுக்கு வேலை கேளு, ஒரு கல்லூரியில சீட்டு கேளு, அது மாதிரி போராட்டம் பண்ணு. தேவையில்லாம அமைதியா இருக்கிற ஒரு இடத்துல ஆலய போராட்டம் சொல்லி ஏன் பிரச்சனை உண்டு பண்ற? இது மாதிரி பண்ண தூக்கி உள்ள போட்டோம்னு கைது பண்ணி உள்ள வைங்க. எங்க ஆலய நுழைய போராட்டம், எங்க வந்து பிரச்சனை இதுன்னா அதை கையில் எடுத்துட்டு ரெண்டு பொறுக்கி திங்கலாம்னு நினைக்கிறாங்க. நாங்கெல்லாம் பொழப்பு பாக்குறவங்க, நீங்க எல்லாம் பொறுக்கி திங்கிற நாய் அப்படின்னு அந்த நேரத்துல நான் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். நீ போய் ஒரு கோயில் கட்டு, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணு, அப்ப தெரியும் அந்த வலி. எவனோ கட்டி வச்சிருக்கிற கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி அதை சிறப்பா பண்ணிட்டு இருந்தா அங்க வந்து நுழைய போராட்டம். நான் சொல்றேன், யாரையும் தப்பா இருந்தாங்களே, நம்ம வந்து கோயில் எங்கேயாவது ஏதாவது ஒரு கோயில் வீட்டுல இருக்கிற அந்த சாமி ரூம் கூட பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு தான் அந்த கிட்ட போய் சாமி கும்பிடுவோம். நீ மாட்டுக்கறி வறுத்து உள்ள வந்து சாமி கும்பிடலாம், இது நடக்குமா? ஏதோ பொறுக்கி தின்பதற்காக தன்னோடு பத்து பேர் வர வேண்டும் என்று அரசியல் செய்வதற்காக பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஆலய நுழைய போராட்டத்தை எல்லாம் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் அடக்க நேரிடும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கை விடுக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம், நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு எம்பி அறிவிச்சிருக்காங்க. அந்த எம்பி எஸ் சூரியமூர்த்தி. அவர் ஒரு பயங்கரமான ஜாதி வெறி பிடிச்ச ஒரு மிருகம் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். சில பேர் வந்து ஏன் கவுண்டர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா, கவுண்டர்கள் வந்து எம்பி ஆகக்கூடாதா, திமுகவில் கவுண்டர்கள் சேர்க்க மாட்டீங்களா, இப்படியான குறுக்கு கேள்வியெல்லாம் நிறையா கேட்டு வச்சுருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கு சீட்டு கொடுக்கலனாலும் நாங்கள் கேள்வி எழுப்புவோம், ஏன் கொடுக்கல அப்படின்னு. சீட்டு கொடுக்கணும், அது தப்பு கிடையாது, கொடுக்கறது தான் சமூக நீதி. ஆனால் சூரியமூர்த்தி வேண்டாம் அப்படிங்கிறது தான் எங்கள் கோரிக்கை. ஏன்னா ஊரறிஞ்ச ஒரு திருடன், உலகம் அறிஞ்ச ஒரு ஜாதி வெறிய, இவ்வளோ பச்சையாக யாருமே அந்த அளவுக்கு பேசினதில்லை. ரொம்ப கொடூரமாக பேசி வச்சுருக்க அப்படி. அதனால் அந்த வேட்பாளரை மாற்றுங்க, தயவு செய்து மாற்றுங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அவரோட தோல்வியை யாராலும் தடுக்க முடியாது. வேட்பாளரை மாற்றுங்க. இப்படியான ஒரு வேட்பாளரை நாமெல்லாம் ஆதரித்தோம் அப்படின்னா அடுத்து வர பிரச்சனைகளுக்கு யார் பொறுப்பேற்கிறது? வேணும்னா திமுகவில் இருந்து ஒரு பத்திரம் எழுதி கொடுக்கட்டும், இனி நடக்கிற எல்லா ஆணவ கொலைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு. வேற என்ன பேச முடியும்? அப்படி பேசி வச்சிருக்கானுவ, அப்படி பேசி வச்சிருக்கானுவ.